கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் கூட உங்களுடைய தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுக்க கிருபை செய்வாராக. இந்த நாளில் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத பகுதி எபிரேயர் 13ஆம் அதிகாரம் வசனம் 16. எபிரேயர் 13 வசனம் 16. அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். இந்த வேத பகுதியில் ஒரு புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளுக்கு தேவனுடைய வார்த்தையின் வெளிச்சத்தில் பார்க்குறோம். ரெண்டு காரியம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். பலிகளின் மேல். அப்போ நாமெல்லாம் யாரு அப்படின்னா, ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு விசுவாசியும் தேவனுடைய பிள்ளை. நாம் வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தின்படி ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் கர்த்தருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட அவர்கள் ஆசாரியர்களாக, ராஜாக்களாக தேவனுக்கு முன்பாக தேவன் நிறுத்தியிருக்கிறார். இந்த உலகத்தின் பார்வையிலே அற்பமா ஏளனமா இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைங்களை ஏளனமா பார்க்கலாம். ஆனால் பரலோகத்தின் தேவன், தேவாதி தேவன் அவருடைய பிள்ளைகளை எப்படி பார்க்கார்னா, ராஜாக்களாக, ஆசாரியர்களாக பார்க்கிறார். ராஜாக்கள் என்று நம்ம சொல்லும் பொழுது வெளிப்படுத்தல் 5:10 வாசிக்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகைக்கு பின்பாக நமக்கு கிடைக்க போகிற ஒரு ஸ்தானம். இன்றைக்கு நம்ம அதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்டுட்டோம். ஆனால் அது எப்போ நிறைவேற போகுதுன்னா, கிறிஸ்துவினுடைய வருகைக்கு பிறகுதான் நாம் ராஜாக்களாக இந்த பூமியிலே நாம் அரசாள போகிறோம். ஆண்டவரோடு நாம் அரசாள போகிறோம். இந்த பூமியை நாம் அரசாள போகிறோம். அதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம், தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுக்கிற இன்னொரு ஸ்லாக்கியம் என்னன்னா, ஆசாரியர்கள். நீங்கள் பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஆசரிப்பு கூடாரம் அல்லது சாலமோன் கட்டின தேவாலயம், இதில் காணிக்கைகளை, பலிகளை, தூபங்களை ஏறெடுப்பதற்கு ஆசாரியர்களை தேவன் நியமித்தார். ஆரோன் கோத்திரம், லேவி கோத்திரத்திலிருந்து ஆரோன் வம்சத்தில் ஆசாரியர்களை தேவன் நியமித்தார். புதிய ஏற்பாட்டில் நாம் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு விசுவாசியும் கர்த்தருக்கு ஆராதனை ஏறெடுக்கக்கூடிய ஆசாரியர்களாக நிறுத்தியிருக்கிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம்! புறஜாதிகளாகிய நாம் தேவனற்றவர்கள், தேவனுக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் அவருடைய ரட்சிப்பின் மூலமாக தேவன் நமக்கு கொடுக்கிற பெரிய சிலாக்கியம் அவரை ஆராதிக்க, அவரை தொழுது கொள்ள. ஆகவே ஆராதனை என்பது ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைக்கு கர்த்தர் கொடுக்கிற பெரிய சிலாக்கியம். அதை நாம் பயன்படுத்துவதின் மூலமாக நாம் ஆசாரிய ஊழியத்தை நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கிறோம். இங்கே ஆசாரிகள் செய்கிற இன்னொரு முக்கியமான ஒரு ஊழியம் என்னன்னா பலி செலுத்துதல். புதிய ஏற்பாட்டில் கூட அவங்கள போல நம்ம ஆடுகளை மாடுகளை நம்ம பலி செலுத்த வேண்டியதில்லை. ஆனால் இங்கே நம்ம செலுத்த வேண்டிய பலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நான் வாசிக்கிறோம், அது என்ன அப்படின்னா நன்மை செய்தல், தான தர்மம் பண்ணுதல். இந்த ரெண்டு காரியங்களை பலிகள் என்று சொல்லி வேதம் அழைக்குது. அப்போ தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம இந்த நன்மை செய்யறதுல ஜாக்கிரதையாக இருக்கணும். நற்கிரியைகளை செய்யறதுல, தான தர்மம் பண்றதுல நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன் அப்படின்னா, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்று அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்திலே 38ஆம் வசனத்திலே கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராக பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராக அவர் சுற்றி திரிந்தார். அப்ப ஆண்டவர் இந்த பூமியில வாழ்ந்த நாட்கள்ல பரலோக ராஜ்யத்தை குறித்ததான சுவிசேஷங்களையும் பிரசங்கித்தார், வியாதியஸ்தர்களை சுகமாக்கினார், பிசாசின் பிடியிலே அகப்பட்டவர்களுக்கு விடுதலை கொடுத்தார். அதுக்கு மட்டும் இல்லை, அதுக்கும் மேல நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். நம்முடைய ஆண்டவரும் கூட எப்படி நன்மை செய்கிறவராக இந்த பூமியிலே தான் வாழ்ந்த காலங்களிலே நமக்கு நல்ல முன்மாதிரியை வைத்து போனார் என்று இங்கே அப்போஸ்தலர் 10:38 வாசிக்கிறோம். அதை போல நாமும் கூட நன்மை செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் இளம் தலைவனாகிய தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே விசுவாசிகளை குறித்து பல காரியங்களை அந்த தீமோத்தேயுடைய புஸ்தகத்திலே பவுல் எழுதி கொண்டே வருகிறார். ஒவ்வொரு காரியத்திலும் அவர்கள் எவ்விதமாய் அவர்களை உருவாக்க வேண்டும் என்று பவுல் தீமோத்தேயுக்கு போதித்து உருவாக்கி கொண்டிருக்கிறார். அப்பந்தான் இந்த 1 தீமோத்தேயு 6:18 மிக முக்கியமான ஒரு காரியத்தை அவர் சொல்றார். விசுவாசிகள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் வாசிக்கலாம். 1 தீமோத்தேயு 6:18. நன்மை செய்யவும் நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதார குணமுள்ளவர்களுமாய் இருக்கவும். பவுல் இங்கே தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது ஒரு விசுவாசிகள் எப்படி இருக்கணும், நன்மை செய்ய வேண்டும், நற்கிரியைகளிலே ஐஸ்வர்யவான்கள். இன்னைக்கு உலக பிரகாரமாக பணம் நிறையா இருந்தால், வீடு நிறையா இருந்தால், கார் இருந்தால், நிறைய தங்க நகைகள், இதெல்லாம் உலக பிரகாரமான ஒரு ஐஸ்வர்யத்தை காட்டுகின்ற அடையாளங்கள். ஒரு தேவனுடைய பிள்ளை எதில் ஐஸ்வர்யவானாக இருக்கணும் அப்படின்னா நன்மை அல்லது நற்கிரியைகள், தான தர்மங்கள், இதில் அவங்க ஐஸ்வர்யவான்களாக இருக்கணும். நல்ல காரியங்களை செய்வது தான் ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய முக்கியமான ஒரு குணாதிசயம், ஐஸ்வர்யனாக காணப்பட வேண்டிய ஒரு பண்பு. பாருங்க, அப்போ பணத்தை சம்பாத்தியம் பண்ணுறதை குறித்து சொல்லலை வேதம். எதை குறித்து சொல்லுது? நற்கிரியைகளிலே ஐஸ்வர்யம், நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேலே நம்பிக்கை வைக்காதே. அப்போ ஐஸ்வர்யம் இன்னைக்கு இருக்கும், போயிடும். பணம் இன்னைக்கு 500 ரூபா தாள் வந்து அடுத்து போயிடும், அந்த ஐஸ்வர்யம் போயிடும். ஆனால் நற்கிரியைகளிலே நாம் பாருங்க, ஐஸ்வர்யவான்களாக இருக்க வேண்டும். தாராளமாக கொடுக்கணும், உதார குணமுள்ளவர்களாக இருக்கணும். தாராளமாய். கர்த்தருடைய பிள்ளைகளுடைய கரம் இப்படி இருக்கக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளுடைய கரம் எப்பவும் இப்படி தான் இருக்கணும். நாம் பெறுகிறவர்களாக அல்ல, மற்றவர்களுக்கு கொடுக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். கொடுக்கணும். வாங்குகிறதை பார்க்கலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் அப்போஸ்தலர் 20 சொல்றார். வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம். யார் நமக்கு கொடுப்பா அப்படிங்கிறது தரித்திரியம், யாருக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறது ஐஸ்வர்யம். அப்போ தேவன் நாம் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். தாராளமாக கொடுக்கணும், உதார குணம் உள்ள. பாருங்க, நன்மை நற்கிரியைகள் ஐஸ்வர்யவான்கள் தாராளமாக கொடுக்கணும், உதார குணமாக கொடுக்கணும். பாருங்க, என்னடா இது, இன்னைக்கு உலக பிரகாரமாக பார்த்தீங்கன்னா சேர்த்து சேர்த்து வச்சு அதான் இன்றைக்கு பெருகும். ஆனால் தேவனுடைய வெளிச்சம் அல்லது தேவனுடைய உபதேசத்தை பார்த்தீங்கன்னா கொடுக்கணும் கொடுக்கணும், நன்மை செய், நற்கிரியைகள் ஐஸ்வர்யவானாக மாறு, தாராளமாய் கொடு, உதாரத்துவமாய் கொடுக்க வேண்டும் என்று அங்கே நான் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நீதிமொழிகள் 11:25 என்ன சொல்லுது பாருங்க. நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். உதார குணமுள்ள ஆத்துமா. அப்போ உதார குணமுள்ளவங்களா இருக்கணும், தாராளமாக கொடுக்கணும். நற்கிரியைகளிலே ஐஸ்வர்யவான்கள், நன்மை செய்கிறவர்கள். இன்றைக்கு கிறிஸ்தவம் எப்படி போயிடுச்சு அப்படின்னா, ஆண்டவர் நமக்கு எதை தருவார், அதை தருவார், ஆண்டவர் எனக்கு அதை தாங்க, இதை தாங்க, எனக்கு வீட்டை தாங்க, எனக்கு இடத்த தாங்க, எனக்கு வேலையை தாங்க, எனக்கு பணத்தை தாங்க, கார் தாங்க. இன்னைக்கு காரில் வருவ, நீ நாளைக்கு வந்து பெரிய ஏரோப்ளைனில் வரப்போகிற, ஹெலிகாப்டரில் வரப்போகிற. எனக்கு அருமையானவர்களே, எதிலே நாம் ஐஸ்வர்யவான்களாய் காணப்பட வேண்டும்? நன்மை செய்கிறதிலே, நற்கிரியைகளிலே நாம் ஐஸ்வர்யவான்களாய் காணப்பட வேண்டும். தேவனுடைய வார்த்தை சொல்லுது, உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். பிழைக்க தெரியாதவங்க ஐயா அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க அப்படின்னா வாங்கி வாங்கி வைக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுது, வாங்குகிறதை பார்க்கல கொடுக்கிறதே பாக்கியம். இங்கே நான் வாசிக்கிற உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். அப்போ தேவனுடைய ஐஸ்வர்யம் அல்லது தேவனுடைய ஆசீர்வாதம் எங்கே இருக்கிறது? முந்தின வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதே நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில், வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. வாரி வாரி இறைச்சோன்னா, இறைச்சா கூட பரவாயில்ல, வாரி வாரி இறைக்கணுமா? கொடுத்தா கூட பரவாயில்ல, தாராளமாக கொடுக்கணுமா? உதார குணமுள்ளவங்களா இருக்கணுமா?
எவ்வளோ ஒரு கஷ்டமான உபதேசம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உன்னை நிரப்புவார், களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்புன்னா கேட்க சந்தோஷமா இருக்கும். ஆனால் இங்கே வேதம் அப்படி சொல்லலை. வாரி இறைத்து, வாரி இறைச்சா விருத்தி அடைவாய். அதிகமாய் பிசினித்தனம் பண்ணி சிலர் அப்படியே ரூபா நோட்டை பிசுக்கிறதுல இருக்கிற ஒரு 500 ரூபா தாள் 2 தாளா 3 தாளா கூட மாறிடும் போல ஒட்டிக்கிட்டு இருக்குதான். அதை அப்படியே பிரித்து எடுக்கிறாங்களாம். இங்கே நான் வாசிக்கிறோம், அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. அப்போ தேவனுடைய ராஜ்யத்தின் ஆசீர்வாதத்தை யார் பெற்றுக்கொள்ள முடியும்? கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். எப்பொழுது கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்போ தேவனுடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட ராஜ்யத்தின் குணாதிசயத்தை உடையவர்களாக இருக்க வேண்டும் என்றால், தேவனுடைய ராஜ்யத்தின் குணாதிசயம் கொடுங்கள், நன்மை செய்யுங்கள், அங்கே நற்கிரியைகளிலே ஐஸ்வர்யவான்களாகுங்கள், தாராளமாய் கொடுங்கள், உதார குணமுள்ளவர்களாய் இருங்கள். அப்போ இந்த இடத்துல இவ்விதமாக ஒரு கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணுங்கிறத வாசிக்கிறோம். அப்போ வாரி இறைத்து விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. அவன் தேவனுடைய பிள்ளைகள் நன்மை செய்கிறதுல வாரி வாரி இறைக்கிறதுல காணப்படணும். இன்னைக்கு ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்லியிருக்கிறான். அதனால் எப்படி போடணும் அப்படின்னு சொன்னால், எல்லாருக்கும் கொடுக்கலாமா அப்படின்னா அங்கே ரொம்ப கவனமாக வேதம் சொல்லுது பாருங்க. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசிக்கலாம். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. உனக்கு என்ன திராணி இருக்குது அது ரொம்ப முக்கியம். வாரி இறைத்தார், தாராளமாக கொடுக்கணும், உதார குணமுள்ளவங்களா இருக்கணும். ஆனால் அதே நேரத்தில் நன்மை செய்வதற்கு உனக்கு திராணி இருக்குதா? கடன் வாங்கி கொடுத்துடாத. கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நீ வட்டிக்கு வாங்கிடக்கூடாது. நன்மை செய்வதற்கு உனக்கு இருக்கிற தேவன் தந்தருளும் பலத்தின்படி, ஒருவன் நன்மை செய்ய விரும்பினா அவன் தேவன் தனக்கு தந்தருளும் பலத்தின்படி, ஆண்டவர் கொடுத்திருக்கிற திராணியின்படி செய்ய வேண்டும். இங்கே நான் வாசிக்கிறோம். அவன் எப்படி செய்யணுமா? அவன் நன்மை செய்வதற்கு தேவன் உனக்கு என்ன திராணி, அது மட்டும் இல்லை, யாருக்கு செய்ய வேண்டுமோ அவர்களுக்கு செய்யணும். ஜெபம் பண்ணணும். எல்லாருக்குமா இல்லை, இந்த உலகத்தில் எல்லாருக்கும் தேவை இருக்குது. கஷ்டப்படுறவங்க ரொம்ப இருக்கிறாங்க. உலகம் முழுசும் உள்ள எல்லாருடைய கஷ்டத்தையும் நம்மளால் நீக்க முடியுமானா நீக்க முடியாது. யாருக்கு செய்யணும் ஆண்டவரே? செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. கேட்கணும் ஆண்டவர்கிட்ட, இவங்களுக்கு செய்யணுமா, இவங்களுக்கு செய்யக்கூடாதா? ஒரு முறை சகோதரர் பக்தசிங் என்று சொல்லக்கூடிய ஒரு பரிசுத்தவான் என்ன செஞ்சுட்டு இருந்தார்? அவர் தேவனுடைய மனுஷன், ஊழியத்தை செய்கிறவர். அவர் என்ன பண்ணார்னா, பிச்சைக்காரங்களுக்கு அப்படியே காசு போட்டுக்கிட்டே போனார். காசு போட்டுக்கிட்டே போகும்போது ஆண்டவர் கேட்டாராம், பக்சிங் என்ன செய்கிறேன்னு சொல்லி. அப்போ ஆண்டவரே, நான் வந்து இந்த மாதிரி பிச்சைக்காரங்களுக்கெல்லாம் நான் காசு போட்டுட்டு போகிறேன்னு சொல்லி. ஆண்டவர் கேட்டாராம், அது யாரு காசுப்பா அப்படின்னு. ஆண்டவரே அது உங்கள் காசு. அப்போ என்கிட்ட நீ கேட்கணும் இல்லையா, ஏன்ட்ட கேட்காம உன் இஷ்டப்படி செய்கிற அப்படின்னு சொன்னாராம். பயந்துட்டார், நடுங்கிட்டார். அப்போ தேவன் நமக்கு யாருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு சொல்லணும். கர்த்தர் நமக்கு அந்த பாரத்தை கொடுக்கணும். செய்யத்தக்கவர்களுக்கு நாம் செய்ய வேண்டும், செய்யாமல் இருக்கக்கூடாது. ஆகவே நன்மை செய்வது என்பது நம்முடைய சுபாவமாக இருக்கணும். அது ராஜ்யத்தினுடைய பண்பாக இருக்குது. யாருக்கு செய்யணும், யாருக்கு செய்யணுமோ அவங்களுக்கு அதை செய்யணும். எல்லாருக்கும் செய்ய முடியுமானா எல்லாருக்கும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் தேவனுடைய போதனை. யாருக்கு செய்ய தேவன் நமக்கு அந்த ஒரு திராணியை கொடுத்துருக்கிறாரோ, செய்யும்படியான ஒரு வாய்ப்பை பாரத்தை கொடுத்திருக்கிறாரோ அவர்களுக்கு நாம் கட்டாயம் செய்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நன்மை செய்கிறதுல உள்ள பெரிய ஒரு சவால் என்ன அப்படின்னா, நன்மையை வாங்கிட்டு நன்றி இல்லாமல் போகிற ஒரு உலகம், நன்மையை வாங்கிட்டு நன்மைக்கு தீமை செய்கிறவங்க, துரோகம் பண்ணுற ஒரு உலகம். எவ்வளவோ இன்றைக்கு என்னுடைய ஊழியத்தின் பாதையில் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ நன்மைகளை பெற்றவங்க, என்னுடைய குடும்பத்துலேயும் சரி, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லி வருகிறவங்களும் சரி, என்னுடைய உறவினர்கள் எவ்வளவோ நன்மைகளை பெற்றுட்டு பெற்ற நன்மைகளுக்கு பதிலாக அவங்க நன்மை செய்யாட்டாலும் பரவாயில்லை, தீமை செய்கிறவர்களாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நன்றி இல்லாத உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக தேவன் எப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் நம்மளை வச்சிருக்கிறார் அப்படின்னா, நன்மைக்கு தீமை செய்கிறவர்கள், நன்றி இல்லாமல் நடக்கிறவங்க, துரோகம் பண்றவங்க, அப்படிப்பட்ட ஒரு மக்கள் மத்தியில் எத்தனையோ பேர் ஏமாத்திருக்கிறாங்க, எவ்வளவோ ஏமாத்திருக்கிறாங்க. சில நேரங்களை நினச்சி பார்த்தா ரொம்ப வேதனையாக இருக்கும். ஆனால் நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரு? நாம் பார்த்தீங்கன்னா லூக்கா 6:36 நான் வாசிக்கலாம். லூக்கா 6:36 நம்முடைய ஆண்டவரை குறித்து அங்கே அழகாக சொல்லப்பட்டிருக்கு. ஆகையால் உங்கள் பிதா இரக்கமுள்ளவராக இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாக இருங்கள். ஆகையால் அப்படின்னு போட்டிருக்கு. ஏன்? அப்போ அதுக்கு முன்னால் ஏதோ ஒன்று சொல்கிறார். நீங்கள் 35 வசனத்தை வாசிச்சிங்கன்னா அவர் எப்படிப்பட்டவரா, நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறவர் என்று அங்கே 35ஆம் வசனத்திலே போடப்பட்டிருக்கிறது. நன்மை செய்யுங்கள், நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்யுங்கள்.
சத்து பாருங்க, எப்படிப்பட்ட உலகம், நன்றி அறியாதவங்க. செஞ்ச நன்மையை வாய்க்குள்ளே போயிட்டுனா மறந்துடுவாங்க, அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிட்டுனா மறந்துடுவாங்க. ஸோ நன்றி அறியாதவர்கள், துரோகிகள், அவங்களுக்கு நன்மை செய்கிறார். நம்முடைய ஆண்டவர் யாரு, எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்திருந்தாதான் நாம் பாதிக்கப்படும் பொழுது பலப்படுறதுக்கு ஏதுவாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப சோர்ந்து போயிடுவோம். பாருங்க, தாவீது சொல்கிறான் 109ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தில் தாவீதினுடைய வேதனையான அனுபவங்களை பார்க்க. 109ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம், நன்மைக்கு பதிலாக எனக்கு தீமை செய்கிறார்கள், என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை பகைக்கிறார்கள். நம்ம வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, தாவீது வாழ்க்கையும் கூட 109ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தில் நன்மைக்கு பதிலாக தீமை செய்தார்கள் என்று சொல்லுகிறார். நான் அன்பாக இருக்கிறேன், ஆனால் அவங்க பகைக்கிறாங்க. அப்போ இன்றைக்கு இந்த நாட்கள் ரொம்ப ஒரு கொடிய காலம், நன்றி இல்லாத காலம், நன்றி மறக்கிற காலம். நன்றி மறப்பது நன்றென்று, நன்றென்று அன்றே மறப்பது நன்று என்று நம்ம திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்கிறார். ஆனால் இன்னைக்கு செஞ்ச நன்மையை மறந்துடுறான், எதை மறக்கக்கூடாதோ அதை மறந்துடுறான், எதை மறக்கணுமோ அதை மறக்க மாட்டேங்கிறான். செஞ்ச தீமைகளை மனசில் வச்சுக்கிட்டே இருக்கிறான். ஸோ இங்கே நன்றி இல்லாத உலகம், நன்றியை மறந்து போகிற உலகம், துரோகம் பண்ணுற உலகம். ஸோ அவங்களுக்கு இங்கே நாம் பார்க்குறோம், நம்முடைய இன்றைக்கி அநேக பரிசுத்தவான்கள், அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் அநேகர் சொல்லும் பொழுது இப்படி ஏமாற்றிட்டாங்க, இப்படி துரோகம் பண்ணிட்டாங்க, செஞ்ச நன்மைக்கு தீமை செஞ்சிட்டாங்க. தாவீதுடைய வாழ்க்கையிலும் கூட நன்மைக்கு பதிலாக எனக்கு தீமை செய்தாங்க, நான் அன்பாக இருக்கிறேன், என்னை பகைக்கிறார்கள், என்னை விரோதிக்கிறாங்க. எப்போ ஆ ஆ இதுதான் அவனுக்கு வேணும், அவன் கீழே விழுவான், எப்போ விழுவான், எப்போ அழிவான்னு சொல்லி ஆ ஆ என்று பகைஞர் வாய் திறப்பதற்கு தீவிரித்து கொண்டிருக்கிறாங்க. யாரு? நண்பர்கள், சிநேகிதர்கள். பகைஞன் அல்ல, என் குதிங்கால உயர்த்தினது பகைஞன் அல்ல, சத்துரு இல்லை அப்படின்னா கூட நான் ஆறுதலாக இருந்திருப்பேன். என்னோட கூட அப்பம் புசித்தவன் என் காலை தூக்கினான் என்று சொல்றார். ஸோ இப்படி நன்றி இல்லாத இந்த உலகத்தில் நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆண்டவராக இருக்கிறார்னா, அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். ஸோ நம்ம கூட ஆண்டவர், ஆண்டவரே உங்களை மாதிரி என்னை மாற்றுங்க அன்ற. ஆனால் நான் அநேக வேளைகளில் இது ரொம்ப கஷ்டம், இது கடினமான ஒரு பாதை, இது கடினமான ஒரு உபதேசம். ஆனால் கர்த்தர்ட்ட கேட்கணும், கர்த்தாவே உங்கள் பலனை எனக்கு தாங்க, உங்கள் கிருபை எனக்கு தாங்க, இந்த ஜனங்களை நேசிக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு அன்புள்ள இருதயத்தை எனக்கு தாங்க. இந்த இருதயம் கல்லா போயிடக்கூடாது, சதையா பண்ணி இவங்களெல்லாம் பார்த்து பார்த்து நன்றி இல்லாமல் நாம் போயிடக்கூடாது கர்த்தாவே என்று சொல்லி நாம் தேவனை சார்ந்து கொள்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஆனால் ஒன்று மட்டுங்க, யாரு செஞ்ச நன்மைக்கு தீமை செய்கிறானோ அவனுடைய வீட்டை விட்டு தீமை நீங்காது என்று சொல்லி அங்கே சாலமோன் சொல்றார். நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது. ஒரு மனுஷங்க செஞ்ச நன்மைக்கு யார் தீமை செய்கிறாங்களோ அந்த வீட்டை விட்டு தீமை நீங்காது. சாபம். இன்றைக்கு அநேக குடும்பங்களில் சாபம். ஏன்னா நன்மைகளை பெற்றுட்டு தீமையை செய்கிறாங்க, துரோகம் பண்ணுறாங்க, பகைக்கிறாங்க. நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவன் அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது. ஆண்டவர் சொன்னார் காயினை பார்த்து, நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையா? நீ நன்மைக்கு தீமை செஞ்சினா பாவம் உன் வாசற்படியிலே படுத்திருக்கும். நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவன் அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது. நிறைய வீடுகளில் ஜெபிக்க போகும்பொழுது குடும்பங்களில் சாபங்களை பார்க்குறோம். பயங்கரமான சாப கட்டுகள், சந்ததி சந்ததியாக சாப கட்டுகள், முன்னோர்கள் செய்த சாபங்கள். இன்றைக்கு நன்மைக்கு தீமை செய்கிறவனுடைய வீட்டை விட்டு தீமை நீங்காது, சாபம் நீங்காதுன்னு போட்டிருக்கு. ஆனால் கர்த்தரிடத்துல வரும்பொழுது மட்டும்தான் அந்த சாபம் நீங்கும். சாபத்தை நீக்கக்கூடிய ஒரே தேவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அதுக்காகத்தானே அவர் சிலுவையில் மரித்தார். நம்முடைய சாபங்களை நீக்குவதற்காகத்தானே சிலுவை மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமானார். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்கிறவங்களுடைய வாழ்க்கையில் பல வேதனைகள் இருக்கலாம், பல ஏமாற்றங்கள், தோல்விகள், துரோகங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்திச்சிருக்கலாம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் யாருன்னா, அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறவர். பகைக்கிறவர்களுக்கும், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். யாருக்கு நன்மை செய்யணுமா? உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். எவ்வளோ கஷ்டம் பாருங்க. ரொம்ப அன்பாக இருக்கிறவங்களுக்கு இல்லையா, காலையில் தோசை தந்தவங்களுக்கு சாயந்தரம் சப்பாத்தி கொண்டு கொடுக்கறது ஈஸி. காலையில் மட்டன் குழம்பு கொடுத்தவங்களுக்கு சாயந்தரம் பிரியாணி கொண்டு கொடுக்கறது ஈஸி. பகைக்கிறாங்களே, எப்போ நமக்கு ஒரு நஷ்டம் வரும், எப்போ நம்ம வீட்டில் ஒரு போராட்டம் வரும், பார்த்து சந்தோஷப்படணும்னு சொல்லி பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். ரொம்ப கஷ்டமான காரியம்தான். ஆண்டுகிட்ட கேட்கணும், ஆண்டவரே நான் உங்கள் பிள்ளை, ஆண்டவரே எனக்கு இந்த மாதிரி உங்களுடைய வார்த்தையின்படி நடக்கக்கூடிய ஒரு இருதயத்தை எனக்கு தாரும். ஏன்னா இந்த நன்மை செய்வதன் மூலமாக எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கிறோங்கிறத நம்ம அறிஞ்சுதான். முதல்ல தேவன் யார், எப்படிப்பட்டவர், அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிற ஆண்டவர். நாமளும் அப்படி இருக்கணும்னு வேதம் சொல்லுது. அப்படி செஞ்சா என்ன ஆசீர்வாதம்னு பார்த்தீங்கன்னா, நன்மைக்கு தீமை செய்கிறவன் அவன் சாபம் வரும். ஆனால் நன்மை செய்கிற பகைக்கிறவர்களுக்கும் நன்மை செய்கிறவனுக்கு என்னெல்லாம் ஆசீர்வாதம்னு நம்ம பார்த்தோம்னா நிச்சயமாக அது நம்மளை உற்சாகப்படுத்தும். பார்க்கலாம், வாசிக்கலாம்.
2 நாளாகமம் 24ஆம் அதிகாரம் 15-16 வசனங்களில் ஒரு தேவனுடைய மனுஷனை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. 2 நாளாகமம் 24ஆம் அதிகாரம் 15-16 வசனம். ஆண்டவருக்காக உண்மையாக வாழ்ந்த ஒரு தேவனுடைய மனுஷன், ஒரு ஆசாரியன். இந்த தேவனுடைய மனுஷனை குறித்து என்ன பார்க்கிறோம்? 15ஆம் வசனத்தை வாசிக்கலாம். யோய்தா தீர்க்காயுசுள்ளவனாய் முதிர் வயதில் மரித்தான். அவன் மரணம் அடைகிற போது 130 வயதாய் இருந்தான். இங்கே யோய்தா என்று சொல்லக்கூடிய ஒரு தேவனுடைய ஆசாரியன் ஆண்டவருக்காக உண்மையாக இருந்தான். தன்னுடைய காலத்தில் இருந்த அந்த ராஜாவும் கூட ஆண்டவருக்கு ஒரு பயபக்தி உள்ளவனா, ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறவனா காணப்பட்டான். அத்தாலியாள் அங்கே ராஜகுமாரர்களை கொல்லும்போது அந்த ராஜ தாவீதினுடைய வம்சம் அழிக்கப்படாமல் காப்பாற்றினவன், நன்மை செய்தவன். அந்த நன்மை அங்கே என்ன வாசிக்கிறோம், அவனை உயிரோட காப்பாற்றி தன்னுடைய உயிரை பணைய வைத்து அந்த ராஜகுமாரனை காப்பாற்றி ஏற்ற நாட்களில் அவனை சிங்காசனத்தில் உட்கார வைத்து ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறான். அவன் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் கர்த்தருக்கு பயந்து நடந்தான். பொல்லாத பிரபுக்கள், துர் ஆலோசனை சொல்லுகிறவர்கள் அல்லது விக்கிரக ஆராதனைக்காக வழி தப்ப பண்ணுகிறவங்க யாரும் பக்கத்தில் வர முடியல. அந்த அளவுக்கு அந்த ராஜாவுக்கு அரணாக கர்த்தருடைய வழியிலே வழி நடத்துகிறவனாக காணப்பட்டான். 130 வயசு. பாருங்க, அந்த 16ஆம் வசனம் ஒரு அருமையான சாட்சி. நன்மை செய்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்கு பாருங்க. வாசிக்கலாம் 16ஆம் வசனத்தை. அவன் தேவனுக்காகவும் அவருடைய ஆலயத்திற்காகவும் இஸ்ரவேலுக்கு நன்மை செய்தபடியினால் அவனை தாவீதின் நகரத்தில் ராஜாக்கள் அண்டையிலே அடக்கம் பண்ணினார்கள். இங்கே ராஜாக்கள் அடக்கம் பண்ணப்பட்ட கல்லறையில இந்த ஆசாரியனை கொண்டு வைக்கிறாங்க. இதுவரைக்கும் எத்தனையோ ஆசாரியர்கள்லாம் மரிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆசாரியர்களுக்குரிய கல்லறையில தான் கொண்டு வச்சாங்க. ஆனால் ராஜாக்கள் தாவீதின் கல்லறை இருக்கிற இடத்துல அந்த ராஜாக்களுடைய கல்லறையில கொண்டு யாரையுமே வைக்கலை. ஆனால் இந்த யோய்தாவை வச்சாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் தெரியுமா? இஸ்ரவேலுக்கு நன்மை செய்தபடியால். எனக்கு அருமையானவர்களே, நன்மை செய்த இந்த யோய்தாவை இந்த உலக பிரகாரமான ராஜாக்கள் தங்களுடைய கல்லறை அண்டையிலே அடக்கம் பண்ணி அவங்கள கனம் பண்ணுவாங்கள் என்றால், ராஜாதி ராஜா நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாதிருங்கள்னு சொன்னவர், நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தாருக்கு நன்மை செய்யுங்கள்னு சொன்னவர், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று சொன்னவர், நன்மை செய்தால் உனக்கு மேன்மை உண்டு என்று சொல்லி சொன்னவர். எவ்வளோ பெரிய கனம், எவ்வளோ பெரிய மகிமை. நிச்சயமா அதே அந்த ராஜா யோவாஸ் பின்னால் பார்த்தீங்கன்னா அந்த தயையின்படி அந்த யோய்தா செய்த நன்மையை நினைக்காம அவனுடைய சொந்த குமாரனை அவன் கொல்றதை பார்க்குறோம், எச்சரிக்கிறான். ராஜாவை வழிதப்பி போகும் பொழுது அந்த யோய்தாவினுடைய குமாரன் சகரியா எச்சரிக்கிறான். அந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்க முடியாமல் கொல்றான். அவன் செஞ்ச நன்மையை தயையை நினைக்காம பின்னால் பார்த்தீங்கன்னா அந்த ராஜாவுடைய பயங்கரமான துர்மரணத்தை பார்க்குறோம், பயங்கரமான அழிவை பார்க்குறோம். நன்மைக்கு தீமை செஞ்சால் தீமை நீங்காது. ஆனால் நன்மை செஞ்சினா ராஜாக்களின் கல்லறை அண்டையிலே அடக்கம் பண்ணுகிற ஒரு மேன்மை. உலக பிரகாரமாக இவ்வளோ ஒரு கனம் கொடுக்கப்படும் என்றால் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா, என்னை கனம் பண்ணுகிற நான் கனம் பண்ணுவேன்னு சொல்லுகிற கர்த்தர், அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிவோம் என்றால், நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்திலே அறுப்போம் என்று சொல்லியிருக்கிறார் அல்லவா? நிச்சயமாக அறுப்பார். சோர்ந்து போயிடாதீங்க. ஆண்டவருடைய வழியிலே, ஆண்டவருடைய வசனத்தின்படி நடக்கிறதிலே உண்மையாய் நிற்போம், உறுதியாய் நிற்போம். ஆண்டு முடியலைன்னு சொல்லி வரும் பொழுது, வேண்டாம் ஆண்டவரே, நான் மாம்சத்தின்படி நான் கடினமா ஆண்டவரே கசப்போட வெறுப்போட நான் ஒரு மாம்சத்துக்குரிய கிறிஸ்தவனா ஓடி முடிச்சிடக்கூடாது. ஆவிக்குரிய ஒரு கிறிஸ்தவனா, நன்மை செய்கிற ஒரு கிறிஸ்தவனா, ஒரு வெற்றியுள்ள ஒரு ஓட்டத்தை ஓடி முடிக்க எனக்கு உதவி செய்யுன்னு சொல்லி கேளுங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம் செய்வோமா? எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்தும் ஆண்டவரே. நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் தொடர்ந்து அவர்கள் உம்மிடத்திலிருந்து ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை, பலன்களை பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக நன்மை செய்வதிலே முன்னேறி செல்ல உதவி செய், ஆசீர்வதியும். எங்கள் ஜெபத்தை கேட்கிறதுக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் நேரம் ஒதுக்கி தேவனுடைய வார்த்தையை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். யூடியூப்பிலே Rajkumar Thangamani என்று ஆங்கிலத்திலே டைப் செய்வீர்களானால் இன்னும் அநேக செய்திகளை நீங்கள் கேட்கலாம். கேளுங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். நாம் மறுமுறை சந்திக்கும் வரைக்கும் தேவனுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.